அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். இந்த இயற்கையோட புதுமைகள் நம்மளை சுற்றி கொட்டி கிடக்குதுல்ல. இயற்கையின் வழியில் நிலைத்திருக்கும் புதுமைகள் அப்படின்ற தலைப்பில் கலந்துக்கிட்டு நான் பேசினதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த வெளிர் நீல புள்ளியான நமது பூமி இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தனித்துவமான வீடாகும். அதில் தன்னிச்சையாக இயங்கும் இயற்கை எனும் மாபெரும் சக்தியின் மேன்மையே நித்தம் நித்தம் நிகழும் புதுமைகளாகும். இயற்கையின் புதுமையை இந்த நொடி நாம் அறிய வேண்டுமானால் நாசியின் வழியே நாம் உள்ளிழுக்கும் மூச்சுக்காற்றே முக்கிய சாட்சியாகும். இயற்கை என்பவை நம்முடன் அணுக்களாக கலந்து கிடப்பவை, செல்களாக நீந்தி கழிப்பவை, தசைகளாக விசை பெற்று ஒளிர்பவை, எலும்புகளாக வலிமையுடன் நிற்பவை, நரம்புகளில் மின்னலோட்டமாக தொடுபவை, உயிர் மூச்சாக உலா வந்து கொண்டிருப்பவை என்பதால் தான் இயற்கை என்பது ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் ரகசியமாக இரண்டர கலந்திருக்கிறது. அதிசயமாக யாரும் அறியாமல் உள்ளே ஒருங்கிணைந்து நம்மை சிந்திக்கச் செய்கிறது. அதன் தொடர்ச்சியான அற்புதமான ஆற்றல் மிக்க படைப்பு திறனை அனுபவத்தில் அறிந்தவர்கள் பலர். இயற்கையின் புதுமையில் படைத்தல் மட்டுமல்லாமல் காத்தலும் அழித்தலும் ஒரு சுழற்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அண்ட வெளியை அந்தரத்தில் சுற்றி வரும் கோள்கள் சூரியனையும் சுற்றி வருகிறது என்றாலும் சூரியனின் ஈர்ப்பில் அதனுடன் ஒட்டிக்கொள்ளாமல் தன்னைத்தானே சுழற்றிக் கொண்டிருக்கின்றதே. இந்த விண்ணியலில் கொட்டி கிடக்கும் புதுமைகளை யாராலும் முழுவதுமாக நெருங்கிவிட முடியாது. இயற்கை தன் கொடைகளை எல்லா உயிர்களுக்கும் சமமாக பிரித்து கொடுத்திருந்தாலும் பரிணாம வளர்ச்சியில் சிந்திக்கும் மனிதன் புத்திசாலியான பிறவி என்பதால் இயற்கை உருவாக்கி வைத்திருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூலம் எது என்பதை ஆராய்ந்து கண்டுபிடித்து அதில் விஞ்ஞானத்தை பொருத்தி அதை போலவே பலவற்றை உருவாக்க முற்படுகிறான். நீரின் மூலக்கூறு ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் என்பதை அறிந்தும் அணுவை கண்டுபிடித்து மண்ணுக்கடியில் கிடக்கும் பல பொருட்களை தோண்டி எடுத்தும் அதனை கொண்டு பல்வேறு விஞ்ஞான வித்தைகளை காட்டி உலகில் இயற்கையை விட தானே மேலான மேதாவி என்பதை போல் காட்டிக்கொள்கின்றான். உலகிலேயே இன்று மிகவும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உயிரினமாக மனிதன் உருவெடுத்துள்ளான் என்றால் அதற்கு காரணம் அவன் சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்வதும் சூழ்நிலையையும் தனக்கு தக்கவாறு மாற்றிக்கொள்ளும் ஆற்றலை வளர்த்து கொண்டதுமே ஆகும்.
வெள்ளத்திலிருந்து தப்பிக்க படகு கண்டுபிடித்தது முன்னதற்கு உதாரணம் என்றால், வெள்ளத்தையே அடக்கி அணை கட்டி கொண்டது பின்னதற்கு உதாரணம். சாதித்து விட்டோம் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் ஒவ்வொரு மனிதனும் இயற்கையின் மடியில் அமர்ந்து கொண்டே அதை சாத்தியமாக்குகிறான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பயோமிமிக்ரி என்ற கோணத்தில் சில, சில உதாரணங்களை பார்ப்போமா? புல்வெளி சுற்றுச்சூழல் அமைப்பு எவ்வாறு நிலையான மற்றும் திறமையான விவசாயத்தை ஊக்கப்படுத்தியது, சுழலோட்டம் எவ்வாறு திறமையான நீர்க்கலவை அமைப்பை ஊக்கப்படுத்தியது, பர்விதைகள் எவ்வாறு வெல்க்ரோவை ஊக்கப்படுத்தியது, மழையில் நனையாமல் இருக்க குழந்தைகள் தாமரை இலையை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தது கொடையை எவ்வாறு ஊக்கப்படுத்தியது, பூஞ்சைகள் நில சீரமைப்பு மற்றும் நச்சுக்கழிவு சுத்தம் செய்வதை எவ்வாறு ஊக்கப்படுத்தியது, மின்மினி பூச்சிகள் மின் விளக்குகளாக ஒளிர எவ்-, எவ்வாறு ஊக்கப்படுத்தின. இயற்கையின் புதுமைகளில் ஒளிந்திருக்கும் ரகசியங்களை உணர்ந்து அதன் கொடையை இதயத்தில் சுரந்து ஒவ்வொருவரின் சிந்தையிலும் எண்ணமாக மலர்ந்து வார்த்தையாக வடிவெடுத்து நன்றி கூறி நடத்தையிலும் நிதானத்தை கடைபிடித்து இயற்கையை பேணி பாதுகாப்போம். நித்தம் நித்தம் புதுமை செய்வோம்.